நீங்கள் அப்படியேத்தான் இருக்கின்றீர்கள் ரெண்டு பக்கமும். அதே போல் பல நண்பர்கள் இந்த பகுதியிலே, என்னுடைய அருமை நண்பர் துரைராஜ் அவர்கள், எல்லோரையும் பார்க்கும்போது எனக்கு மிகவும் சந்தோஷம். அதுவும் ராகுல் காந்தியினுடைய பிறந்த நாள் விழா என்று நடைபெறுகின்ற இந்த விழாவில் கிட்டத்தட்ட அத்தனை தோழர்களும் இங்கே வந்திருப்பது, குறிப்பாக தாய்மார்கள் வந்திருப்பது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகின்றது. இங்கே தாய்மார்கள் அவர்களுக்கெல்லாம் இந்திரா காந்தியை ஞாபகம் இருக்கும் என்று நம்புகின்றேன். இல்லம்மா, என்னுடைய அன்பு சகோதரிகள் பிறந்து கொஞ்ச வருடம் தான் ஆயிற்று என்று சொன்னாலும் இந்திரா காந்தியை கேள்விப்பட்டிருப்பீர்கள், ராஜீவ் காந்தியை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்பொழுது ராகுல் காந்தியையும் சோனியாவையும் பிரியங்காவையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கு ராகுல் காந்தி அவருடைய பிறந்த நாள் விழாவை ஏன் கொண்டாடுகின்றோம் என்று சொன்னால், ஏதோ இனிப்புகள் சாப்பிடுவதற்காகவோ அல்லது கேக்குகளை வெட்டுவதற்காகவோ அல்ல. நம்முடைய நாடு காப்பாற்றப்பட வேண்டும், நம்முடைய பிள்ளை குட்டிகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டம். இந்திரா காந்தியும் ராஜீவ் காந்தியும் இந்த மண்ணுக்காக உயிரை விட்டவர்கள். இந்த மண்ணுக்காக சேவை செய்து மக்களுக்கு பல நல்ல காரியங்களை செய்த பின்பு சில கொலைகார பாவிகள் அவர்களை கொன்றுவிட்டார்கள். ஆனால் அவர்கள் வழியில் வந்த ராகுல் காந்தியும் பிரியங்காவும் அவர்களுடைய தாயார் சோனியா காந்தி அவர்களோ தங்களுடைய உயிரை பற்றி கவலைப்படாமல் இந்த நாட்டுக்காக, இந்த கட்சிக்காக இன்னும் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய தியாகிகள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். எந்த அயோக்கியர்களால், எந்த தீவிரவாத சக்திகளால் அந்த மாபெரும் தலைவர்களுக்கு மரணம் ஏற்பட்டதோ அதே போன்ற சக்திகள் வேறு உருவில் பாசிச சக்திகளாக, ஏன் வெளிப்படையாகவே சொல்கின்றேன், மோடி என்ற அந்த உருவம் இன்னும் இந்தியாவிலே உலாவிக் கொண்டிருக்கின்றது. உயிரோடு இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் வஞ்சகர்கள் சூழ்ந்திருக்கின்றார்கள். ஆகவே நம்மை பொறுத்தவரையில் சோனியா காந்தியையும் ராகுல் காந்தியையும் பிரியங்காவையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை விட அவருடைய கரங்களை பலப்படுத்துகின்ற வகையில் நாம் இருந்தாக வேண்டும். ஏனென்றால் தமிழர்கள் நன்றியுடையவர்கள். நல்லவைகளை யார் செய்தாலும் அவருடைய புகழ் பாடுகின்றவர்கள் தான். வடக்கே இருக்கின்றவர்களை விட தெற்கே, குறிப்பாக தமிழகத்திலே இருக்கின்ற நாம் நமக்கு கொஞ்சம் புத்தியும் அதிகம், நன்றி காட்டுகின்ற அன்பும் நம்மிடையே அதிகம். இந்த அம்மையார் இன்றைக்கு இந்த கூட்டத்தை பார்த்து வந்திருக்கின்றார் என்றால் அவருடைய உள்மனதில் இன்றும் இந்திரா காந்தி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய உள்ளங்களிலே ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் சோனியா காந்தியும் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அதே போல் முதியவர்கள் மனதில் இந்திரா காந்தியும் ராஜீவ் காந்தியும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை நல்ல காரியங்களை செய்திருக்கின்றார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு நாம் வீடுகளிலே உட்கார்ந்து கொண்டு எந்த திரைப்படத்தையும் பார்க்க முடியும். உலகத்தின் எந்த மூலையிலும் நடைபெறுகின்ற செய்திகளை நம்முடைய வீட்டிலே நம்முடைய நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு டிவியிலே பார்க்க முடியும் என்று சொன்னால் அதை செய்தவர் ராஜீவ் காந்தி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒரு காலத்திலே தொலைபேசி வீட்டிலே இருப்பதே பெரிய விஷயம். ஒரு ஆயிரம் வீடு இருந்தால் ஒரு நூறு வீட்டில் தொலைபேசி இருக்கும். ஆனால் இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் செல்போன் வைத்திருக்கின்றோமே, அதற்கு யார் காரணம், அதற்கு யார் பிள்ளையார் சொல்லி போட்டது என்று சொன்னால் நம்முடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த பெயரை தவிர கிராமப்புறங்களிலே ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக வசதி இல்லாத தாய்மார்களுக்கு அங்கே வாழ்வை தரக்கூடிய கூடியது எது என்று சொன்னால் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம். அங்கே இருக்கின்ற இருக்கின்ற வயதானவர்கள் எல்லாம் அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு சென்று முன்னூறு ரூபாய், நானூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் என்று சம்பாதிக்கின்றார்கள் என்றால் அது சோனியா காந்தியின் திட்டம் மன்மோகன் சிங் மூலமாக நிறைவேற்றப்பட்டது. எவ்வளவு ஒரு ஆபத்தான கட்டத்தில் நாம் இருக்கின்றோம். மோடி தேர்தலின் போது என்னெல்லாம் சொன்னார் என்பதை சிந்தித்து பாருங்கள்.
நான் மனித அவதாரம் கிடையாது, கடவுளின் அவதாரம் என்று சொன்னார். அது மட்டுமா சொன்னார்? நான் கங்கை நதியில் கங்கை நதி என்னை தத்தெடுத்து விட்டது என்று சொன்னார். அந்த மனிதனை கங்கை நதி தத்தெடுக்கவில்லை, நம் ஊர் கூவம் நதியால் தத்தெடுத்துக் கொண்டிருக்கின்றது. அவ்வளவு நாற்றம் பிடித்த மனிதர் வெள்ளத்தில் சொல்கின்றேன். ஆக அந்த மனிதனை எவ்வளவு சீக்கிரம் நாம் தூக்கி எறிகின்றோமோ அவ்வளவு சீக்கிரம் இந்தியாவிற்கு விடிவு காலம் என்று அர்த்தம், தமிழகத்திற்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என்று அர்த்தம். இங்கே நம்மை ஆளுகின்ற ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக ஆளும்போது டெல்லியிலே நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தால் இந்த நாடு எப்படி இருக்கும் என்பதை தயவு செய்து எண்ணிப்பார்கள். ஆக வருகின்ற காலங்களில் நான் ஒன்றும் அதிகம் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. டிவிகளிலே எல்லோரையும் பார்க்கின்றீர்கள். அரசினுடைய நடவடிக்கை இந்தியா முழுவதும் எப்படி இருக்கின்றது என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் நல்லபடியாக அவர்கள் வாழ வேண்டும் என்ற நினைவோடு நீங்கள் கண்டிப்பாக இந்த இந்திய கூட்டணியை, காங்கிரஸை, திராவிட முன்னேற்ற கழகத்தை மற்றும் கூட்டணிகளை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நான் உரிமையோடு உங்களை கேட்டுக் கொள்கின்றேன். எனக்கோ நம்முடைய தணிகாச்சலத்திற்கோ அல்லது ராஜசேகரனுக்கோ ரங்கபாஷ்யத்திற்கோ மணிப்பாலுக்கோ எதுவும் தேவையில்லை. என்னை பொறுத்தவரையில் எனக்கு பதவிகள் தேவையில்லை. காரணம், எல்லாவற்றையும் பார்த்து முடித்து விட்டவல்ல. தணிகாச்சலத்தை பரவு பற்றி கவலை இல்லை. காரணம், பல தலைவர்களை பார்த்த மிகப்பெரிய ஆள் அவர். ரங்கபாஷ்யத்தை பொறுத்தவரையில் கவலை இல்லை. பதவி இல்லை என்றாலும் அவர் இந்த இயக்கத்திற்காக பாடுபடுகின்றவர். ராஜசேகரன் அரசியலுக்கு வருவதற்கு பதிலாக வக்கீல் தொழிலை பார்த்திருந்தால் மிகப்பெரிய வக்கீலாக இருப்பார். கிளைண்ட்ஸ் கொஞ்சம் கஷ்டம். இதை நான் வேடிக்கையாக சொல்லவில்லை அருமையானவர்களே. இங்கே யாரும் பொழப்பு இல்லாதவர்கள் கிடையாது. மணிப்பால் யார்? தொழில் கைவசம் உள்ளவர். ரயிலிலே சரக்குகளை ஏற்றி இறக்கின்ற தொழிலை பல ஆண்டு காலம் செய்து மிக வசதியானவர் தான். ஏழை என்று சொன்னால் இந்த பாஸ்கரனை சொல்லலாம். காரணம், இவர் ஒரு தொலைக்காட்சி தொலைபே தொலை டிவியினுடைய ரிப்பேர் செய்கின்றவர். ஆக இந்த இயக்கத்திலே பணக்காரர்களும் இருக்கின்றார்கள், ஏழைகளும் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த இயக்கம்தான் மக்களுக்கு, எல்லா வகையான மக்களுக்கும் ஏற்ற ஒரு இயக்கம் என்ற காரணத்தால்.
ஆகவே நான் அதிகம் பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். கொடியேற்று விழாதான் என்றார்கள். மற்றவர்களுக்கு சிறு உதவிகள் செய்ய போகின்றேன் என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே வந்தால் பொதுக்கூட்டமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே காங்கிரஸ் தோழர்களை பொறுத்தவரையில் பதவி இல்லை என்றாலும் அதை பற்றி கவலைப்படாதவர்கள். அரசியலில் வருமானம் இல்லை என்றாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். காரணம், எல்லோருக்கும் கை இருக்கின்றது, உழைக்கின்ற சக்தி இருக்கின்றது, சுயமரியாதை இருக்கின்றது, தன்மானம் இருக்கின்றது இந்த காங்கிரஸ் தோழர்கள். ஆகவே எங்களை பொறுத்தவரை பதவி கிடைக்கும் கிடைக்காமல் போகலாம், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லவைகளை எடுத்துச் சொல்லியாக வேண்டும், அதுதான் நம்முடைய கடமை என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த காங்கிரஸ் காரர்களாகிய நாங்கள். அதே அருமை நண்பர்களை தாய்மார்கள் வந்திருக்கின்றேன். நான் உங்களுக்கு சொல்வதெல்லாம், தேர்தல் நேரத்திலே பசப்பு வார்த்தை சொல்கின்றவர்களை நம்பாதீர்கள். அண்ணாமலை என்பார்கள், திருவண்ணாமலை என்பார்கள், கடைசியிலே எந்த மழையும் இல்லாமல் நிற்கின்ற தேர்தலிலே தோற்று ஓடக்கூடிய பேடிகள் தான் அடுத்த இடத்திலே இருக்கின்றார்கள், எதிர்த்த இடத்திலே நிற்கின்றார்கள். நல்லவர்களுடைய மகளும் வழி தவறி போனால் எவ்வளவு கேடு வரும் என்பதை எடுத்து காட்டுகின்ற வகையில்தான் ஒரு பெண்மணி ஜி ஒரு பெண்மணி பாஜகவிலே இருக்கின்றார். இரண்டு இடத்திலேயே கவனமாக இருந்த பெண்மணி மந்திரியாகலாம் என்ற ஆசையில் பதவியை விட்டு தேர்தலிலே நின்று படுதோல்வியை அடைந்தார். இது எப்படி என்றால், அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட பெண்களுக்கு என்ன ஏற்படுமோ அதுதான் அந்த பெண்மணிக்கும் அரசியலிலே ஏற்பட போகிறது. ஆகவே தயவு செய்து நான் உங்களை கேட்டுக்கொள்வதுதான், உங்கள் மனதிலே இன்று இருப்பது போல் என்றென்றும் அந்த நேருவின் குடும்பம், இப்போது இருக்கின்ற ராகுல் காந்தி, பிரியங்கா, சோனியா காந்தி அவர்கள் உங்களுடைய உள்ளத்திலேயே நீங்கள் நிரந்தரமாக வைத்திருக்க வேண்டும். அதுதான் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்திற்கு நல்லது. நம்முடைய குழந்தை குட்டிகள் எதிர்காலத்திலே நலமாக, வசதியாக, நாணயமாக, நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் இந்த உள்ளத்தோடு நீங்கள் இருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.